ஆசிய கிண்ண போட்டிக்கு பிறகுதான் முதல் தடவையாக முடிவெடுக்கப்பட்டது, இனி வரும் காலத்தில் 2020 தொடராகவும் ஒரு நாள் தொடராகவும் மாறி மாறி நடத்துவதென்று. அதிலே முதலாவது தொடராக 2016ஆம் ஆண்டு மூன்றாவது தடவையாக தொடர்ச்சியாக ஆசிய கிண்ணம் பங்களாதேஷிலே நடைபெறுவதாக முடிவெடுக்கப்பட்டு 2020 வடிவமாக கொண்டு வரப்பட்டது. இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகளோடு தகுதியான சுற்று மூலமாக தெரிவு செய்யப்பட்ட இன்னொரு அணியாக ஐக்கிய அரபு அமீரகம் சேர்ந்து கொண்டது. இறுதிப் போட்டியில் இந்தியாவும் பங்களாதேஷும் மோதி இருந்தன. இந்தியா சாம்பியனானது. இந்தியாவின் ஆறாவது ஆசிய கிண்ணம் 2020 ஃபார்மட்டில் நடத்தப்பட்ட முதலாவது கிண்ணமாக இந்தியா இந்த கிண்ணத்தை சுவீகரித்துக் கொண்டது. அதைத் தொடர்ந்து 2018ஆம் ஆண்டு ஒரு நாள் தொடராக இந்தியாவிலே ஆசிய கிண்ணம் இடம்பெற்றிருந்தது. அந்த தொடரை பொறுத்தவரையில் இந்தியா டிஃபெண்டிங் சாம்பியன்ஸாக, நடப்பு சாம்பியனாக மீண்டும் இறுதிப் போட்டியிலே மீண்டும் ஒரு தடவை பங்களாதேஷை சந்தித்து இந்தியா மிகப்பெரும் வெற்றியை பதிவு செய்து கொண்டது. அடுத்து 2018 ஒரு நாள் தொடராக இடம்பெற வேண்டியது, அது இந்தியாவில் இடம்பெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கிடையில் அப்போது இருந்த போர் பதற்றம் காரணமாக இந்த போட்டித் தொடர் சிங்கப்பூரில் இடம்பெற்ற ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் முடிவின் அடிப்படையில் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்தியாவும் பங்களாதேஷும் மீண்டும் ஒரு தடவை இறுதிப் போட்டியில் ஒரு நாள் தொடராக இடம்பெற்ற தொடர் இந்தியா மீண்டும் ஒரு தடவை சாம்பியனாகின்றது. இந்தியாவின் ஆதிக்கம் அதிகரிக்கிறது. 2020க்கு பிறகு இப்போது ஆசிய கிண்ண தொடர்கள் இரண்டே இரண்டு தடவை தான் நடைபெற்றிருக்கின்றன. ஒன்று 2022இல் இடம்பெற்ற 2020 ஃபார்மட், எங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்று. தசுன் Shanaka தலைமையிலான இலங்கை அணி சாம்பியனாகி இருந்தது. 2023 ஒரு நாள் தொடராக இடம்பெற்றிருந்தது. அது உண்மையில் பாகிஸ்தானில் இடம்பெற்றிருக்க வேண்டியது என்றாலும் இந்தியா பாகிஸ்தானுக்கு விஜயம் செய்ய மாட்டோம் என்று மறுத்ததன் காரணமாக இலங்கையிலே நடைபெற்று முடிந்தது. தசுன் Shanaka தலைமையில் இலங்கை அணி வென்றெடுத்த 2022ஆம் ஆண்டு ஆசிய கிண்ணம் எங்களுக்கு மறக்க முடியாத ஒரு தொடராக இருந்தாலும் இந்த தொடர் எத்தனை தடைகளை தாண்டி நடந்தது தெரியுமா? கேட்டால் ஆச்சரியப்பட்டு போவீர்கள். 2020ஆம் ஆண்டு நடந்திருக்க வேண்டிய தொடர் இது. என்றாலும் கோவிட் காலத்தின் காரணமாக 2021க்கு பிற்போடப்பட்டது. முன்னதாக பாகிஸ்தானுக்கு இந்த தொடரை நடத்துவதற்கான அனுமதியை ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் வழங்கியிருந்தாலும் பின்னர் அது பாகிஸ்தானில் நிலவிய சூழ்நிலை காரணமாக இலங்கைக்கு மாற்றப்பட்டது. 2023 இலங்கையில் இடம்பெறவிருந்த ஆசிய கிண்ண போட்டி பாகிஸ்தானுக்கு வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டது. எனவே ஒரு மாற்று ஒழுங்கு ஒன்று செய்யப்பட்டது. ஜூலை 21ஆம் தேதி 2022 இலங்கை அறிவிக்கிறது ACCக்கு தங்களால் இந்த தொடரை நடத்த முடியாது என்று. ஒரு வாரம் உடனடியாக முடிவெடுக்கிறது ஆசிய கிரிக்கெட் கவுன்சில். உடனடியாக ஐக்கிய அரபு அமீரகத்திலே இந்த போட்டிகளை நடத்தலாம், ஆனால் இலங்கை தான் ஹோஸ்டாக இருக்கும், இலங்கை தான் போட்டிகளை நடத்துகின்ற நாடாக இருக்கும் என்று வெற்றிகரமாக தொடர் ஒழுங்கு செய்யப்படுகிறது. 6 நாடுகள் பங்கு பெற்றுகின்ற தொடராக 2020 சர்வதேச போட்டிகளாக இடம்பெற்ற இந்த தொடர் 13 போட்டிகளுக்கு பிறகு இலங்கை சாம்பியனானது. இலங்கை அணிக்கு மறக்க முடியாத ஒரு தொடர். இலங்கையில் நிலவிய மிக மோசமான சூழ்நிலையிலும் இலங்கை மிகச் சிறப்பான முறையில் இந்த போட்டிகளை நடத்தியும் இருந்தது. அதாவது ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் சார்பாக இலங்கை தான் நடத்தியிருந்தது. இலங்கை மிகச்சிறப்பாக ஆடி வெற்றியும் பெற்றுக் கொண்டது. அதுவும் முதலாவது போட்டி ஆப்கானிஸ்தான் அணியுடன் தோல்வியோடு ஆரம்பித்து இலங்கை எவ்வாறு வென்றது என்ற வரலாறு எல்லாம் இதே ARV Loshan Sports சேனலிலே விலாவாரியாக பேசியிருக்கிறோம். நாங்கள் நேரடியாக போட்டியை பார்த்து கொண்டே போட்டி முடிந்தவுடன் உடனடியாக உங்களோடு பகிர்ந்து கொண்ட அந்த இறுதிப் போட்டியின் வெற்றியெல்லாம் மறக்க முடியாத நினைவுகள். அதற்கு முதலில் உங்களுக்கு நான் நன்றியை சொல்ல வேண்டும்.
ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை ஆகிய நாடுகள் நேரடி தகுதியை பெற்றுக் கொண்டன. தகுதிகான் சுற்றின் மூலமாக ஒமானில் இடம்பெற்ற தகுதிகான் சுற்றின் மூலமாக ஹாங்காங் அந்த முறை 6வது அணியாக வந்திருந்தது. இதில் இரண்டு பிரிவுகளாக பிரிந்து இந்த போட்டிகள் இடம்பெற்றிருந்தன என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். இந்தியா, பாகிஸ்தான், ஹாங்காங் ஆகியன ஒரே பிரிவிலே இடம்பெற்றிருந்தன. இலங்கை, ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் ஒரு பிரிவிலே. முதல் பிரிவு அவ்வளவு பெரிய சிக்கல் இல்லாத பிரிவு. இந்தியாவும் பாகிஸ்தானும் எப்படியும் வரும் உள்ளே என்று சொல்லி அனைவருக்கும் தெரியும் அரையிறுதிக்கு. ஆனால் பிரிவு பிஏ பொறுத்தவரையில் முதல் போட்டியிலே இலங்கை ஆப்கானிஸ்தானுடன் தோற்ற பிறகு என்ன நடக்குமோ என்று ஒரு எதிர்பார்ப்பும் பதைபதைப்பும் எல்லோருக்கும் இருந்தாலும் அடுத்த போட்டிகளை எல்லாம் அப்படியே தொடர்ந்து அணிகளை துவம்சம் செய்து இலங்கை சூப்பர் போருக்கு பிரவேசித்து அதற்கு பிறகு சூப்பர் போரிலும் இலங்கை எந்த ஒரு போட்டியிலும் தோற்காமல் அத்தனை போட்டிகளையும் வென்ற ஒரு அணியாக இறுதிப் போட்டிக்கு வந்து அசத்தலாக வென்றது கிண்ணத்தை. இறுதிப் போட்டியில் இலங்கை சந்தித்தது பாகிஸ்தானை. மிகச் சிறப்பான ஒரு போட்டி, மிகச் சிறப்பான ஒரு தொடராக அமைந்திருந்தது. அதிகமான ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவராக பாகிஸ்தானின் முகமது ரிஸ்வான் 6 போட்டிகளில் 281 ஓட்டங்களை எடுத்தார். விராட் கோலி 5 போட்டிகளில் 276 ஓட்டங்களை எடுத்தார். இப்ராஹிம் ஜட்ரான் 5 போட்டிகளில் 196 ஓட்டங்கள். முதல் 3 அதிகப்படியான ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட ஒரு வரிசையிலும் இலங்கை வீரர்கள் யாரும் இல்லாவிட்டாலும் இலங்கையின் பானுக ராஜபக்ச 6 போட்டிகளில் 191 ஓட்டங்கள், பதும் நிசங்கா 5 போட்டிகளில் 173 ஓட்டங்கள். இந்த இரண்டு பேரும் தேவையான போது அணியின் வெற்றிகளில் கை கொடுத்து இலங்கை அணி கிண்ணம் பெறுவதை உறுதிப்படுத்திக் கொண்டார்கள். பந்து வீச்சிலும் கூட அதிகமான விக்கெட்டுகளை வீழ்த்தியவர் இந்திய அணியின் புவனேஸ்வர் குமார். அதுபோல பாகிஸ்தானின் முகமது நவாஸ், ஷடாப் கான், ஹரிஸ் ராஃப் ஆகியோரும் முறையே 8, 8, 8 என்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார்கள். புவனேஸ்வர் குமார் 11 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ஆனால் 6 போட்டிகளில் தேவையான போது மிக முக்கியமான தாக்கத்தை செய்து 9 விக்கெட்டுகளை வீழ்த்திய வனிந்து ஹசரங்க மிகச்சிறந்த வீரராக, தொடரின் நாயகனாக தெரிவாகி இருந்தார். இலங்கைக்கு மறந்து மறக்காத ஒரு தொடர். இலங்கை அணி தன்னால் முடியும் என்பதை வெளிப்படுத்திய ஒரு தொடர். கிட்டத்தட்ட ஒரு மினி உலகக்கிண்ண வெற்றி போல, அதாவது உலகக்கிண்ண வெற்றி அல்ல, மினி உலகக்கிண்ண வெற்றி போல இலங்கை ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்த தொடர். அடுத்த தொடர் இலங்கையில் இடம்பெற்றிருக்க வேண்டியது. ஆனால் இலங்கையும் பாகிஸ்தானும் தங்களுக்கு இடையில் இந்த போட்டித் தொடரை மாற்றிக் கொண்டதன் காரணமாக 2023 ஆசிய கிண்ணம் பாகிஸ்தானில் இடம்பெறுவதாக இங்கே முடிவெடுக்கப்பட்டது. இது இந்த ஆசிய கிண்ண தொடரின் 14வது போட்டி, அதாவது ஒரு நாள் சர்வதேச போட்டியாக இடம்பெறுகின்ற 14வது தொடர். ஆனால் மொத்தமாக இடம்பெறுகின்ற 16வது தொடராக அமைந்தது. 6 அணிகள் பங்கு பெறுவது உறுதியாக இங்கே இருந்தது. பாகிஸ்தானிலே நடைபெறுவதாக இருந்தாலும் இந்தியா பாகிஸ்தானுக்கு தாங்கள் செல்ல மாட்டோம் அந்த அரசியல் ரீதியாக முடிவெடுத்ததன் காரணமாக நிறைய இழுபறிகளுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் மோதாமல் எப்படி ஒரு ஆசிய கிண்ண போட்டி, எனவே நிறைய இழுபறிகளுக்கு பிறகு இது ஒரு ஹைபிரிட் முறை மூலமாக நடத்துவது என்று தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் ஒன்று, இறுதி நிமிடம் வரை இந்த தொடர் நடைபெறுமா இல்லையா என்ற கேள்வி எல்லோருக்கும் இருந்தது. காரணம், பாகிஸ்தான் இந்தியா கட்டாயம் தங்கள் நாட்டுக்கு வந்தேயாக வேண்டும், ஹைபிரிட் முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தது. இந்தியா வரமாட்டோம், அப்படி இல்லாவிட்டால் ஆசிய கிண்ண போட்டிக்கே நாங்கள் வரமாட்டோம் என்று சொல்லிவிட்டது. எனவே இடைத்தரகர்களாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட், பங்களாதேஷ் கிரிக்கெட் சபை ஆகியன இடையே புகுந்து ஒரு மாதிரியாக சமாளித்த காரணம், ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலுக்கு அது ஒரு மிக பெரும் பாதிப்பாக அமையும். இதுபோல நடக்க போகின்ற உலக கிண்ண போட்டிகளுக்கு முன்னதாக எல்லா அணிகளுக்கும் பயிற்சி வேண்டும். எனவே ஒரு மாதிரியாக ஒரு ஹைபிரிட் முறை மூலம், அதாவது ஒரு சில போட்டிகள் பாகிஸ்தானில், இந்தியா ஆடுகின்ற போட்டிகள் மட்டும் பாகிஸ்தானில் இல்லாமல் அது ஒரு மூன்றாம் நாட்டில் ஆடப்படும் என்று சொல்லி முடிவெடுக்கப்பட்டது.
எனவே அந்த மூன்றாம் நாடாக இந்தியாவின் தெரிவே விடப்பட்டது. ஐக்கிய அரபு அமீரகம், பங்களாதேஷ் மற்றும் இலங்கை. இந்தியா உலக கிண்ண போட்டிகள் இந்தியாவிலே இடம்பெறுவதன் காரணமாக தன்னுடைய நாட்டுக்கு சமானமான ஒரு ஆடுகள தன்மை கொண்ட, காலநிலை தன்மை கொண்ட இலங்கையிலே ஆடுவதற்கு விருப்பம் தெரிவித்திருந்தது. அதிலும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது இரண்டு அணிகளும் ஒரே பிரிவிலே இருப்பதன் காரணமாக. இந்தியா பாகிஸ்தான் ஆடாமல் அதாவது இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையிலான போட்டி இல்லாமல் எப்படி ஒரு கிரிக்கெட் போட்டிக்கான மிக பெரும் வருமானம் எதிர்பார்க்கப்படும்? எனவே 6 அணிகள் வருவது என்று சொல்லி தீர்மானிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே டெஸ்ட் விளையாடும் நாடுகளான ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகள் நேரடியாக தகுதி பெற நேபாளத்தில் இடம்பெற்ற தகுதிகான் சுற்றின் மூலமாக நேபாள அணி தெரிவாகி இருந்தது 6வது அணியாக. எனவே இரண்டு பிரிவுகள், பிரிவு ஏயிலே இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் நேபாளம் ஆகியன உள்ளடக்கப்பட்டன. பிரிவு பியை பொறுத்தவரையில் வழமை போல இலங்கை, பாகிஸ்தான், இலங்கை, பங்களாதேஷ் மற்றும் ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகள். இது வழக்கமாக போனது. இது திருவுளச்சீட்டு மூலமாக தெரிவு செய்யப்படுகிறதா இல்லாவிட்டால் திருவுளச்சீட்டு மூலமாக தெரிவு செய்யப்படுவதாக சொல்லிவிட்டு இந்தியா பாகிஸ்தான் மோதலுக்காக ஒரு உருவாக்கம் அமைக்கப்படுகிறதா என்ற கேள்விகள் எல்லாம் ஒரு பக்கம். நேபாளத்தை இந்தியாவும் பாகிஸ்தானும் இரண்டும் இலகுவாக வீழ்த்து வந்தாலும் இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி மிக பெரும் எதிர்பார்ப்போடு இடம்பெற்றது கண்டியிலே, கண்டி பள்ளிக்கலை மைதானத்தில். இதுவும் இந்தியாவின் தெரிவாகத்தான் அமைந்தது. இலங்கை ரசிகர்களுக்கு ஒரு மிக பெரும் கோலாகலமான ஒரு குஷியாக அமைந்த தொடராக இது இந்த போட்டி, குறிப்பாக இந்த போட்டி பள்ளிக்கலை மைதானத்தில் இடம்பெறுவது எதிர்பார்க்கப்பட்டது. காரணம், பெருமளவில் ரசிகர்கள் இந்தியா மற்றும் பாகிஸ்தானிலிருந்து வருவார்கள் என்று கருதப்பட்டது. பள்ளிக்கலை மைதானத்தை நிரப்புகின்ற அளவுக்கு அந்த டிக்கெட்டுகளை கொள்வனவு செய்து கொண்டார்கள் உண்மையில் வெளிநாட்டு ரசிகர்கள், முக்கியமாக இந்திய ரசிகர்கள். ஆனால் மிக பெரும் ஏமாற்றத்தோடு செப்டம்பர் 2023ஆம் ஆண்டு இடம்பெற்ற போட்டி, செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி நான் கூட அந்த போட்டியை பார்க்க போயிருந்தேன். அந்த போட்டியின் லைவ் இல்லாவிட்டால் அந்த போட்டியில் நடந்த முக்கியமான தருணங்களை முழுமையாக கொண்டு வந்து தந்தது ஒரு மறக்க முடியாத அனுபவம். ஒரு பெரிய ஒரு கிரிக்கெட் யுத்தம் தானே. ஆனால் மழை வந்து ஏமாற்றியது. இந்தியா முதலில் துடுப்படுத்தாடி சகல விக்கெட்டுகளையும் 266 ஓட்டங்களுக்கு இழந்த பிறகு போட்டி மழையினால் கழுவப்பட்டது. இதிலே இருந்த முக்கியமான விடயம், பாதி நேரம் தான் ஆடப்பட்டது. எனவே ரசிகர்கள் வேடிக்கையாக தங்களுக்கான பாதி டிக்கெட் காசை தருமாறு கேட்டிருந்தது ஒரு சுவாரஸ்யமானது. ரிசர்வ் டே இருக்கவில்லை என்ற காரணத்தால் மழையினால் கழுவப்பட்ட போட்டியாக, இந்த தொடரின் மிக முக்கியமான போட்டியாக எதிர்பார்க்கப்பட்ட போட்டி மழையினால் கழுவப்பட்ட போட்டியாக மாறியது. இலங்கைக்கு பாகிஸ்தான் ஒரு சின்ன வாய்ப்பை கொடுத்தது. காரணம், பாகிஸ்தான் இந்திய போட்டிகள் இலங்கையில் இடம்பெற்றதன் காரணமாக இலங்கை பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டி பள்ளிக்கலை மைதானத்தில் ஆடப்பட்டது. ஆனால் இலங்கை ஆப்கானிஸ்தான் போட்டி கடாஃபி மைதானத்தில் ஆடப்பட்டது. ஆப்கானிஸ்தான் 2 போட்டிகளிலும் தோற்று போனது. இலங்கை 2 போட்டிகளிலும் வென்றது. பங்களாதேஷ் ஆப்கானிஸ்தானை வென்ற காரணத்தால் பங்களாதேஷும் இலங்கையும் பிரிவு பி இலிருந்து சூப்பர் 4க்கு தெரிவாகி இருந்தன. சூப்பர் 4இலே தலா 3 போட்டிகள் ஒவ்வொரு அணிகளுக்கும், இந்தியாவும் இலங்கையும் தலா இவ்விரண்டு போட்டிகளை வந்து இந்த இரண்டு அணிகள் தான் இறுதிப் போட்டிக்கு தெரிவாகி இருந்தன. இறுதிப் போட்டி மிகப்பெரும் ஏமாற்றமாக இலங்கை ரசிகர்களுக்கு அமைந்த போட்டி. இந்தியா முழுக்க முழுக்க தன்னுடைய புஜ பல பராக்கிரமத்தை வெளிப்படுத்தி வென்ற போட்டியாக அமைந்து போனது. நாணய சுழற்சியில் வென்று முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை 50 ஓட்டங்களுக்கு சுருண்டு போக, போட்டி மிக மிக சப்பென்று போன போட்டியாக 21 ஓவர்களுக்குள் முடிவடைந்த போட்டியாக மாறிப்போனது. முகமது சிராஜின் பந்துவீச்சில் இலங்கை அணி அப்படியே சிதறடிக்கப்பட்டது. இதுவரை காலமும் இலங்கைக்கு கிடைத்த மிக அவமானகரமான தோல்விகளில் ஒன்றாக இது கருதப்படுவது உண்மை. ஆனால் என்ன கொடுமை என்று சொன்னால், மழை வரக்கூடிய ஆபத்துடைய போட்டியாக அமைந்த அந்த போட்டியில் இலங்கை அணி துடுப்படுத்தாடி வெறும் 15 ஓவர்கள் 2 பந்துகளில் சகல விக்கெட்டுகளையும் இழக்க, இந்தியா அதை 6 ஓவர்கள் 1 பந்தில் துரத்தி அடிக்க, போட்டி முடிந்து பரிசளிப்பு விழா நடந்து ஒரு 10 நிமிடங்களில் மழை கொட்டோ கொட்டென்று கொட்டி மைதானம் முழுக்க வெள்ளம். இன்னும் கொஞ்ச நேரம் இலங்கை நின்று போராடி ஒரு 100 ஓட்டங்கள் வரை வந்திருந்தால் குறைந்தபட்சம் மழை காரணமாக போட்டி கழுவப்பட்ட போட்டியாக அடுத்த நாள் ரிசர்வ் டேக்கு மாற்றப்பட்டிருக்கலாம். இல்லாவிட்டால் வேறு ஏதோ ஒன்று நடந்திருக்கும். இலங்கை அவ்வளவு மோசமாக பயந்து போய் துடுப்படுத்தாடி இருந்தது. இந்த தாக்கம் 2023ஆம் ஆண்டு உலகக்கிண்ண போட்டிகளிலும் சிராஜை சந்திக்கின்ற வேளையில் இலங்கைக்கு நடந்ததாக அமைந்தது. மீண்டும் ஒரு தடவை மிக குறைவான ஓட்டங்களில் வெங்கடை மைதானத்தில் இலங்கை அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்தது உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். இந்தியா தரமான வெற்றிகளை பெற்ற சாம்பியனாக தெரிவாகி இருந்தது. சுப்மன் கில் தான் அதிகமான ஓட்டங்களை குவித்தவராக, 300க்கு மேற்பட்ட ஓட்டங்களை குவித்த ஒரே ஒருவராக அந்த தொடரில் விளங்கியிருந்தார். குசல் மெண்டிஸ் 270 ஓட்டங்கள், சதீர சமர விக்ரம 215 ஓட்டங்கள் என்று அதிகமான ஓட்டங்களை குவித்தவர்களாக இருந்தார்கள். பாபர் அசாமன் ரிஸ்வானும் பாகிஸ்தான் சார்பாக கூடுதலான ஓட்டங்களை குவித்திருந்தார்கள். அதிகமான விக்கெட்டுகளை வீழ்த்தியவராக மதீஷ பத்திரன 6 போட்டிகளில் 11 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். சிராஜ் மற்றும் துனித் வெல்லாலகே, ஷஹீன் ஷஃப்ரிடி ஆகியோர் தலா 10 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார்கள். குல்தீப் யாதவ், ஹரிஸ் ரவுப், டஸ்கின் அகமது ஆகியோர் தலா 9 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார்கள். இந்தியாவுக்கு இது தங்களுடைய 8வது ஆசிய கிண்ணமாக, அதுவும் ஒரு நாள் சர்வதேச போட்டிகள் கொண்ட தொடரில் தங்களுடைய 7வது ஆசிய கிண்ண தொடராக இது மாறியிருந்தது என்பது இங்கே கவனிக்கக்கூடிய ஒன்றாக இருந்தது. பிளேயர் ஆஃப் the series தொடரின் நாயகனாக குல்தீப் யாதவ் தெரிவாக இருந்தார். மிகச் சிறப்பான முறையில் இந்தியாவுக்கு வெற்றிகளை மாற்றிக் கொடுத்த ஒருவராக அமைந்தார். எனவே இவைதான் இதுவரை காலமும் இடம்பெற்ற ஆசிய கிண்ண போட்டிகள்.